என்னடா இது தெரியாமல் போச்சே இவ்வளோ நாளாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவு ஒரு சூப்பரான ஒரு tips தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த கொசு தொல்லை, கரப்பான்பூச்சி, அப்புறம் நிறைய பூச்சிகள் தொல்லை அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா அவ்வளோதாங்க, அந்த தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்கள் வீட்டு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த பல்லி, கரப்பான்பூச்சி, அப்புறம் கொசு எதுவுமே எட்டி பார்க்காதுங்க, பயந்து ஓடிடும், திரும்பவும் வராது. நீங்கள் இதை ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது மழைக்காலம், அதனால் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவோம். இந்த கொசுனால பார்த்திங்கன்னா இல்லாத ப்ராப்ளம் தாங்க வரும். நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும், பல நோய்கள் வரும். அப்புறம் எவ்வளோ வந்து கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த கொசு பத்தி, கொசு மருந்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா சிலருக்கு செட் ஆகிருக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாங்க தாராளமாக. இதனால் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு வெங்காயம் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் வந்து தொலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க தேவையில்லைங்க. இந்த மேல் பகுதி கீழ்ப்பகுதி இருக்கும் பார்த்திங்களா, இதை மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா பாதியாக இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்த்துக்கிற பொருள் வந்து கோல்கேட்டு தாங்க. நான் வந்து கோல்கேட் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம கோல்கேட்டை வந்து வச்சுக்கலாம். இதை இப்படி வச்சுட்டு இது ஃபுல்லாமே எல்லாத்துக்கும் மேலே அப்ளை பண்ணிவிட்டுக்கோங்க. சுற்றி ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இதோட ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா இந்த கொசு பல்லி, இது கொசு கரப்பாம்பூச்சி இது எதுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆகவே ஆகாதுங்க. இதை வந்து தூளாக்கி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு உரல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கிராம்பு போட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டாயம் இல்லைங்க. உங்கள்கிட்ட வந்து கிராம்பு பொடியாக இருந்தால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்து மேலே வந்து நம்ம கோல்கேட் வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதுக்கு மேலே வந்து இந்த கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி லைட்டாக எல்லா பக்கமும் இதாக மிக்ஸ் ஆகுற மாதிரி இப்படி நல்லா இது பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கற்பூரம் வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தூளாக்கி இது மேலே வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு இது பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஒரே ஒரு கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வச்சுக்கலாம். ஆயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் வந்து கொசு தொல்லை வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டு எடுத்து இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் வந்து வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு தடவை எல்லாத்தையும் சுற்றிட்டு வந்து கொண்டு வந்துடலாங்க. இதில் வர அந்த புகை ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொசு பூச்சி பல்லி கரப்பான் இது எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல்லே பிடிக்காதுங்க. அதனால் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. இதை வந்து நீங்கள் ஈவினிங் டைம் இல்லை நைட்டு டைம் வந்து ஒரு டைம் வந்து ரெடி பண்ணி வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கொசு கரப்பான்பூச்சி இது எதுவுமே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க. இதோட அந்த தீ எரியுது பார்த்திங்களா, இது அமர்ந்தாலுமே வந்து அந்த ஸ்மெல்லு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும் உங்கள் வீட்டில். அது ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மோசமாலாம் இருக்காது. ஒரு ரவுண்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயுமே வந்து இந்த புகையை விடலாங்க. விடுறனால பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயுமே வந்து இந்த கொசு தொல்லை வந்து வராது. ஏன்னா இது மழை டைம்னால பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே கூட வந்து அதிகமாக வந்து கொசு தொல்லை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நைட்டு கூட தூங்க கூட விடாது, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கடிக்கும். இதை வந்து இந்த புகையை வந்து நீங்கள் எல்லா வீட்டுக்குள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து காட்டலாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து கண்டிப்பாக வரவே வராது. இந்த தீ அமர்ந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வரக்கூடிய புகை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். tips உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.